தினமும் தியானம், தினமும் ஆசீர்வாதம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் பாஸ்டர் என் ஐசக் சீபஸ். இன்றைக்கு தியானிப்பதற்கு சங்கீதம் 2 அதனுடைய 5. அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடு பேசி தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். ஆண்டவர் அன்பானவர், கருணை நிறைந்தவர், மனதுருக்கம் உடையவர், எல்லாம் கரெக்ட். அதே போல் கரெக்ட் எதுன்னா ஆண்டவர் கோபம் கொள்ளுகிறவர். ஒரு அநியாயத்தை பார்த்துக்கிட்டு பரவாயில்ல செஞ்சுட்டு போகிறான் அப்படின்னு நினைக்கிற ஒரு கடினமான ஆண்டவர் நம்ம ஆண்டவர் கிடையாது. நீதி நியாயம் தடுமாறும் பொழுது கோபப்படுகிற ஆண்டவர். எங்கே போட்டிருக்கு மறுபடியும் வாசிக்கிறார். அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோட பேசி தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவாராம். நிறைய பேருக்கு கலக்கம் எதனாலன்னா கர்த்தருடைய சித்தத்தை விட்டு கர்த்தருடைய வார்த்தையை விட்டு வெளியில் போகிறதுனால கலக்கம். இப்போ ரெண்டாவது சங்கீதம் கர்த்தருடைய சித்தத்துக்கு எதிராக ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதாக்காரியத்தை செய்கிறதுனால கலக்கம். கர்த்தர் கோபப்படுகிறார், மக்களுக்கு கலக்கம் வருகிறது. நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய எல்லா பக்கத்தையும் பார்க்கணும். அன்புள்ளவர் மட்டும் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அவர் இஸ்ரேல் ஜனங்கள் எத்தனை பாடுபடுத்தினார் கீழ்ப்படியாத பொழுது, எப்படி எதிரிகள் கையில் ஒப்பு கொடுத்தார், மறுபடி மனம் திரும்பும் போது எப்படி மீட்டார். புதிய ஏற்பாடு அதை விட அட்வான்ஸாக இருக்குது. பழைய ஏற்பாட்டில் இன்னொரு வசனம் கூட பாருங்க, எங்கே வாசிக்கலாம். எசேக்கியேல் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என் கண் உன்னை தப்ப விடாது, நான் இரங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவேன், உன் அருவருப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும். அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். அக்கிரமம் அநியாயம் அதிகமாகும் பொழுது அவர் தன்னை என்னவா வெளிப்படுத்துறாருங்க? எசேக்கியேல் மூலமாக என்னன்னு வெளிப்படுத்துகிறார்? அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். அப்ப அடிக்கவும் செய்வார். உலகத்தில் நடக்கிற அக்கிரம அநியாயத்தை பார்த்து ஒரு வேதனைப்பட்டு ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் சில சமயத்தில் ரட்சிக்காதபடி அந்த மக்கள் அழிந்து போகிறாங்க. அதுதான் பரிதாபம். ஏன்னா நம்ம மனிதர்கள் எப்பவுமே மனிதர்கள் அழியணும்னு ஒரு ஒரு கணம் கூட நினைக்கக்கூடாது. ஆனால் நம்ம அப்படி கண்ணீர் விட்டு ஜெபிக்கும் பொழுது அந்த மனிதர்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக மாறி போகுது. இந்த வசனம்லாம் அப்படி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்னொரு வசனம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா யோபு புஸ்தகத்தில் இருக்கு. யோபு புஸ்தகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனம் பாருங்க. அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவர் கை ஆற்றுகிறது. அவர் அடிக்கிறார், அவர் கை ஆற்றுகிறது. அவர் என்ன படுத்துறாரா? காயப்படுத்தி காயம் கட்டுறார். சில டைம்ல பாடுகள், கஷ்டங்கள் நம்முடைய அறியாமையினால, என்னுடைய அறியாமையினால, நம்முடைய தவறுனால பாடுகளை ஆண்டவர் அனுமதிக்கிறார். அப்புறம் ஐயோ ஆண்டவரே இது தப்பு, நான் உணர்ந்துட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிங்க, எனக்கு இறங்குங்கன்னும் போது அப்புறம் காயம் கட்டுகிறார். அவர் அடிக்கிறார், அவர் கை மறுபடியும் ஆற்றுகிறது. அப்ப இந்த வேலையை செய்யறவர் அவர் தான். எதான் எல்லாம் இயேசுவே, எனக்கு எல்லாம் இயேசுவேன்னு போறோம்ல, எல்லாம் அந்த அன்பும் அவர் தான், அரவணைப்பும் அவர் தான், அடியும் அவர் தான், எல்லாம் அவர் தான். எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில பாடுகள் கஷ்டம் வரும்போது இது என்னால வந்துச்சா, என் தவறுனால வந்துச்சா அப்படின்னு உணர்ந்து ஆண்டவர்கிட்ட ஒப்புரவானா நமக்கு விமோசனம் கிடைக்கும். அப்ப இந்த யோபுல பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய அற்புதமான வசனம்லாம் இருக்கு. அதெல்லாம் நிறைய டைம் நாமளே எடுத்து படித்து தியானிச்சிருக்கிறோம். ஏன்னா அவர் ஆராய்ந்து முடியாத அதிசயங்களை செய்கிறார், எண்ண முடியாத நன்மைகளை செய்கிறார்னு இதே அதிகாரத்தில் தான் இருக்கு. ஆனால் அதே அதிகாரத்தில் தான் யோபு எழுதுறாரு, அவர் தான் படிக்கிறாரு. அவருடைய அனுமதி இல்லாமல் ஒன்றுமே வராது. 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லியிருக்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அதே அதிகாரத்தில் தான் 18ஆம் வசனம் சொல்றாரு, அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவர் கை ஆற்றுகிறது. எவ்வளோ உண்மை பாருங்க. அதனால்தான் திருமணத்துல கேட்குறாங்க, வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும். அன்னைக்கே நம்மகிட்ட வாங்கிக்கிறாங்க வாக்குமூலம் என்னன்னு, ஏய் ரெண்டுமே வரும்பா, நீ ரெண்டுமே வரும், அப்படியே ஜாலியாக இருக்கலாம்னு நினைச்சிடாது. வாழ்க்கையில் ரெண்டுமே, சுகமும் வரும் துக்கம் வரும், எல்லாத்துக்கும் ரெடியா இரு. அப்போ தேவனிடத்துல அன்பையும் ஆசீர்வாதத்தையும் வாங்குற நாம் அவருடைய சித்தத்தை விட்டு விலகி போகும்பொழுது அவர் அடித்தாலும் அதையும் ஏற்றுக்கொண்டு திருந்தி அவருடைய காயம் கட்டுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் தேவனுடைய இன்னொரு பக்கத்தை நீங்கள் உணர்ந்து இந்த பாடு, கஷ்டம், கண்ணீர், துன்பம், வேதனை, நிர்கதியான நிலை எதனால் வந்தது என்பதை நீங்கள் ரியலைஸ் பண்ணி அதிலிருந்து மனம் திரும்பினால் அவருடைய கை ஆற்றும், அவருடைய கை தாங்கும், அவருடைய கை தூக்கும், அவருடைய கை உங்களை உயர்த்தும், அவருடைய கை மறுபடியும் உங்களை ஆசீர்வதிக்கும், மறுபடியும் பழைய நிலையில கர்த்தர் கொண்டு வந்து உங்களை நிறுத்துவார்.
கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலவேளை என்னோடும் சபையோடும் மக்களோடும் பேசுகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எல்லாம் கொஞ்ச நேரம் கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் சோர்ந்து போகாதபடி தங்களுடைய நிலையிலிருந்து மீண்டு வர, அந்த மீட்சி அவர்கள் வாழ்க்கையினுடைய நீட்சியாக மாற நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்கள் ஒரு நாளும் ஒரு நாளும் தங்கள் நிலையில நின்று விடாதபடி, அவர்களுக்கு எதிரான காரியங்கள் எல்லாம் வருகை வரைக்கும் ஒன்றுமில்லாமல் போகும்படியாக, அவர்கள் அந்த வீழ்ச்சியிலிருந்து மேலே வரும்பொழுது அதனுடைய மீட்சி நீட்சியாக வருகை வரைக்கும் கடந்து செல்லும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் என்றும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.